Hello friends, welcome to Anandham's entertainment. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெங்காயம் தக்காளி போட்டு ஒரு கார சட்னி தான் பார்க்க போகிறோம். என்னோட ஸ்டைலில் பண்ணி காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதை பண்ண வந்து நம்ம ஃபஸ்ட்டு கடாய் வந்து நம்ம கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கலாம். கடாய் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பும் போட்டுக்கலாம். ஸோ இது நல்லா ரோஸ்ட் ஆகி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரணும். அதோட கலர் சேஞ்ச் ஆகி நல்லா கோல்டன் கலருக்கு வரணும். ஸோ அந்த டயத்தில் நம்ம வந்து பட்டை மிளகாய் ஆட் பண்ணுவோம். ஸோ நல்லா கலர் மாதிரி வருது. ஸோ இந்த டயத்தில் வந்து நம்ம வந்து ஒரு 3 பட்டை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து காரம் கூட வேணும்னா நீங்கள் கொஞ்சம் கூட கூட ஒரு 2 பட்டை மிளகா கூட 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 ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து இதை நம்ம தனியாக ஓரமாக எடுத்து வச்சிடலாம். ஸோ இதை வந்து நம்ம தனியாக கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ வந்து மீதி இருக்க எண்ணெயில் வந்து இப்போ வந்து நம்ம வந்து வெட்டி வச்ச வெங்காயத்தை வந்து நம்ம வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து இப்போ நல்லா வதங்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு நல்லா சுருங்கி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரணும். ஸோ அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்குவோம், வெயிட் பண்ணுவோம். இப்போ வந்து இந்த கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இந்த டயத்தில் வந்து நம்ம வந்து 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம நறுக்கி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு ஒரு 5-6 தக்காளி சேர்த்துருக்கேன், சின்ன சின்னமாக ஸ்லைஸ் பண்ணி. நான் வந்துட்டு சின்ன தக்காளி வேணாலும் 5-6 தக்காளி சேர்த்துருக்கேன். நீங்கள் பெருசுனா ஒரு 3லேருந்து 4 வரைக்கும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது மாதிரி வெங்காயமும் ஒரு 2 வெங்காயம் ஃபுல்லாகவே நான் வந்து சாப் பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து நல்லா ஃப்ரை ஆகி அந்த தக்காளிலாம் நல்லா சுருங்கி அதே டைம் அந்த வெங்காயம் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகி வரணும், நல்லா சுருங்கணும். ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சட்னி ரெடி பண்ணலாம். நல்லா சுருங்கணும். நல்லா கொஞ்சம் நல்லா ஒரு 5 to 10 minutes வரைக்கும் நல்லா வச்சிருந்தோம்னா நமக்கு வந்து நல்லா ரெடி ஆகிடும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம், 5லேருந்து 6 நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா வதங்கி வந்துருச்சு. ஸோ நமக்கு வந்து ஸ்டேஜ் வந்துடுது. நல்லா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா சுருங்கி தக்காளியெல்லாம் சுருங்கி நமக்கு வந்து அளவே கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஸோ இதான் நமக்கான பதம் வந்து இதான் கரெக்டாக இருக்கும். இதான் நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஸோ இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ என்ன பண்ணலாம், இதை வந்து ஒரு 5 to 10 minutes வந்து நல்லா ஆற விடணும். ஆல்ரெடி நம்ம வந்துட்டு கடுகு உளுந்தம்பருப்புலாம் போட்டு ஆற வச்சிருக்கோம். ஸோ இதையும் வந்து நம்ம நல்லா ஆற விடணும். ஸோ நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சா தான் நமக்கு டேஸ்ட் கொடுக்கும். வந்து இப்போ நல்லா வந்து இப்போ ஆறிடுது. இப்போ வந்து நம்ம வந்து சட்னி ரெடி பண்ணிடலாம். ஸோ ஒரு மிக்சரில் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்சது வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது கூடவே நம்ம வந்து எடுத்து வச்ச தக்காளி வெங்காயத்தையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ நம்ம வதக்கி வச்ச தக்காளி வெங்காயம் பூண்டை வந்து இதில் ஆட் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து கல் உப்பு தான் ஆட் பண்ணுறேன். தேவையான அளவு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே வந்துட்டு ஒரு ஸ்மால் பிஞ்ச் அளவுக்கு புளி. இப்போ நான் வந்து தக்காளி கொஞ்சம் கூட போட்டிருக்கேன். ஸோ அதனால் புளியை வந்து நான் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கேன். நீங்கள் தக்காளி கம்மியாக எடுத்துருந்தீங்கன்னா புளி வந்து கொஞ்சம் கூட எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து இது வந்து நம்ம நல்லா வந்துட்டு அரைச்சி பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சட்னி ரெடி ஆயிரும். இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இதில் வந்து நம்ம வந்து எந்த வித தண்ணியும் நம்ம ஆட் பண்ண வேண்டியதில்லை. இதை வந்து நம்ம தக்காளியில் இருக்கிறோட அந்த தண்ணி பதமே வந்துட்டு நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துரும். ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணிங்கிறத நம்ம ஆட் பண்ண வேண்டியதில்லை. ஸோ இதை வந்து இப்போ வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்ம மாற்றியாச்சு. இது கூட நம்ம வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணி அந்த மிக்ஸி ஜாரை வந்து அலம்புனதை மட்டும் அதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது வந்து நம்ம வந்து தண்ணி வந்துட்டு நம்ம ஆட் பண்ணியாச்சு. அது நம்ம சட்னி நமக்கு தகுந்தாற் போல் தான். நம்ம ஒரு சிலவங்களுக்கு கெட்டி சட்னி பிடிக்கும், ஒரு சிலவங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் சட்னி பிடிக்கும். ஸோ எங்கள் வீட்டிலலாம் கொஞ்சம் என்ன தண்ணியாக இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு எப்படி பதமோ அது மாதிரி நீங்கள் வந்துட்டு வாட்டர் லெவலை வந்து கம்மி பண்ணிக்கோ கூடவோ செஞ்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து தாளிச்சிடலாம். நம்ம வந்து இப்போ தாளிக்க வந்துட்டு ஒரு கடாய் வச்சுக்குவோம். ஸோ அதில் வந்து கடாய் கொஞ்சம் ஹீட் ஆனோன்னா நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கடுகு வெடிக்க ஆரம்பித்தோன்னா நம்ம வந்து உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு பட்டை மிளகாவை ரெண்டாக கிள்ளி போட்டிருக்கேன். இது கூடவே ஒரு 5-6 கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து இதை வந்து நம்ம சட்னியில் வந்துட்டு இதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து இப்போ டேஸ்ட்டான காரசாரமான தக்காளி சட்னி வந்து நமக்கு தக்காளி வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி தோசைக்கு ரெண்டுக்குமே வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.